அதுக்கப்புறம் சந்தைக்குள்ளே போவோம். அம்மா எவ்வளவுக்குமா ஆடு வாங்குனீங்க? இது எவ்வளவுக்கு வாங்கிருக்கீங்க ஆடு?
என்னப்பா? ஆடா?
ஆ
ஆடு ஒன்பதாயிரங்க.
ஒம்பதாயிரமா? எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க சொன்னது ரொம்ப பத்தாயிரம் சொன்னாங்க.
பத்தாயிரம் சொன்னாங்களா? ஒம்பதாயிரத்து வாங்கியிருக்கீங்க. சரி ஓகேம்மா. ஒம்பதாயிரம் ரெண்டு குட்டியுமே.
கறி நீங்களா கறி போடுறது
ஆ
ஆ
நான் ஆடு எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆ இல்லை, உங்களை கவர் பண்ணல.
வேணாண்ணே.
எவ்வளோண்ணே ஆடு?
எட்டு ரூபாண்ணே ரெண்டும்.
ரெண்டு எட்டு ரூபாவா? எவ்வளோ விலை சொன்னாங்க?
விலை வந்து பத்து ரூபா சொன்னாங்க.
எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. சரி ஓகேங்க.
தம்பி. ஆஹா ஆஹா நான் தரமாட்டேன். நான் நின்னாலும் நின்னுட்டு போகுது. போ போடு, நான் போய் அங்க நின்னுக்கிறேன் போயா. நான் நின்னாலும் அதுதான் இருக்குது. என்ன இங்க புடிவாத வர வரையில தடுக்கல் பண்ற மாதிரி
போக வரேன். கோ நான் வரேங்க. கோ இந்தக்கா.
சரி நம்ம கேக்குறாரு.
ஏய் சும்மா இருக்கியா? உன் வியாபாரத்தை
மாடு வந்துருக்கு, குடும்ப மாடு.
வா பின்னாலே வா.
ஏய் போடா, பாப்பா இருக்கா ஊருக்கு.
நோ நான் போண்ணா வண்டி எடுத்து ஏய் போடா போடா விடு.
பின்னாடி தானே வரேன்.
ஆ வாங்கிருக்கீங்களா?
ஆ ஆமாம்.
எவ்வளோண்ணே அது? எவ்வளோண்ணே வாங்கியிருக்கீங்க?
இது நாலு ஐநூறு.
நாலு ஐநூறு. அது ரெண்டுண்ணே மூணு ஐநூறு.
மூணு ஐநூறு.
அது மூணு ஐநூறு. ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. பேட்டி எடுக்கிறோம் சேனலு, பேட்டி எடுக்கிறோம் நம்ம விவசாய யூடியூப் சேனலு. வாரம் வாரம் சந்தையோட நிலவரம் போடுவோம், அதான் பேட்டி எடுக்கிறோம். ஓகேண்ணே. ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா? ஆடு சொல்லுங்கண்ணே.
தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்று இருபதுண்ணே.
தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்று இருபது. ஓகேண்ணே. அந்த ஆடு எவ்வளோக்கு சேல்ஸு?
அவரை கேளுங்க, நாங்கள் பக்கத்து கேளுங்க.
அந்
ஒம்பது ரூபா சொல்லி எட்டு ஐநூறுண்ணே.
எட்டு ஐநூறு. ஓகேண்ணே.
அம்மா எளவுக்கு வாங்கியிருக்கீங்க?
எட்டாயிரங்க.
எளவுக்கு வாங்கியிருக்கீங்க இந்த ஆடு?
எட்டாயிரம்.
எட்டாயிரம். எவ்வளோம்மா சொன்னாங்க?
எட்டாயிரத்தி நூறு.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. எட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க. ரெண்டு கடா. ஆ
ஏன்?
இல்லை, பேட்டி எடுக்கிறோம் யூடியூப்பு
ஃபோன் பண்ணுங்க.
லைவ்ல ஓடிட்டு இருக்கு. ஹலோ வணக்கங்க.
வணக்கம்.
நம்ம விவசாய யூடியூப் சேனல்லேருந்து பேட்டி எடுக்கிறோம்.
சரிங்க.
இந்த ஆடு எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆடு விற்றுருக்காங்க.
விற்றுருக்கீங்களா? ஓகே ஓகேண்ணே. நீங்கள் வாங்கியிருக்கீங்களா விற்கிறத வச்சுருக்கீங்களா?
நாங்கள் விற்க கொண்டு வந்தோம், வியாபாரிங்க.
ஆ ஆ ஓகேண்ணே.
விற்றோம், கறி கடை வந்து விற்றோம்.
விற்றுட்டீங்க. எவ்வளோக்கு விற்றுருக்கீங்கண்ணே?
ஆறாயிரத்தி ஐநூறு.
ஓகே, ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்றுருக்கீங்க. சரி ஓகேண்ணே. எல்லாம் லோடு ஆச்சு, எல்லாம் கிளம்ப போகுது. அண்ணா நீங்கள் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை.
அண்ணே இது உங்காடாண்ணே? உங்காடா அது பேட்டி எடுக்கிறோம். ரேட்டு மட்டும் சொன்னீங்கன்னா ஓகே. ரேட்டு மட்டும் சொன்னீங்கன்னா ஓகே. பேட்டி எடுக்கிறோம்.
நம்பது இல்லைண்ணே.
சரி ஓகே. நான் உருப்படி வாங்கி கட்டி போட்டிருக்காங்க. உங்களுக்கு விலை சொல்கிறேன் என்னான்ட்டு. பேசுகிறீங்களா?
ஆ பேசுவேண்ணா. ஏண்ணா?
அது உங்கள் வாங்கி வச்சுருக்கீங்களா?
இல்லை, வாங்கியிருக்க வேற ஆள்.
ஆ ரேட்டு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ஆ ரேட்டெல்லாம் தெரியுங்க ஐயா.
பேசுகிறதா பேசலாம் லைவ். சார் எவ்வளோக்கு சார் வாங்கியிருக்கீங்க? எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க ரேட்டு?
இது ஏழாயிரம்.
ஏழாயிரம். சரி ஓகே சார். பேட்டி எடுக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஆடு வந்து ஏழாயிரம். ம் ஓகே. நம்ம விவசாயி யூடியூப் சேனல். நம்ம விவசாயி யூடியூப் சேனல் பார்ப்போம்.
ஆடெல்லாம் வாங்கிருக்கீங்களாண்ணே? ரேட் ரேட்டு மட்டும் சொல்லுங்களேன். வாங்கினது ரேட்டு மட்டும். அண்ணா அப்படியே ரேட்டு மட்டும் சொல்லுங்களேண்ணே. ஒரு ஆடு ஒன்று, ஒரு ஆடு ஒன்று பதிமூணாயிரம். இந்த உருப்படி என்ன? இதெல்லாம்
இதெல்லாம் பதினேழு ரூபா வருமா?
இதெல்லாம் பதினேழு. இந்த ஐட்டம் எல்லாமே பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க ஒரு வார ஆடு.
அதுதான் பதிமூணு.
இது வந்து பதிமூணாயிரம் ரேட்டு. ஓகேண்ணே. சரி சரி. அண்ணே, இந்த ஆடு வாங்கியிருக்கீங்களாண்ணே? அண்ணே ஆடு வாங்கியிருக்கீங்களா? எவ்வளோண்ணே இது? எவ்வளோண்ணே கொடுத்துருக்கீங்க? பேட்டி எடுக்கிறோம்.
அவர் நிருபர் நிருபர்
நான் பேட்டி எடுக்கிறோம் ஒரு நிமிஷம்ண்ணே. பாய் பாய், இது எவ்வளவு பாய் வாங்கியிருக்கீங்க?
ஏதோ பன்னெண்டாயிரம் மூணு பதினெட்டாயிரம்.
மூணு ஆடும் பதினெட்டாயிரம். ஓகே பாய். ஆறு ரூபா ரேட்டு. பாய் நம்பர் சொல்கிறீங்களா? Phone number. Okay. ஆறாயிரம் ரேஞ்சில் வாங்கியிருக்காங்க மூணு ஆடுமே. அங்கே மான் மாதிரி வச்சுருக்காங்க ஆடு, அதுக்கிட்ட போய் பார்ப்போம். உங்க ஆடா? ஐயா ஐயா வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, விற்கிறது தானே.
எவ்வளோண்ணே ரேட்டு?
ரெண்டு வேணுமா ஒன்றா?
இல்லை யூடியூப் சேனலில் லைவ்ல ஓடிட்டு இருக்கு, பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ரேட்டு எழுது ஒன்று.
ஒன்று கேட்டா பதிமூணாயிரம். இது இது பதிமூணாயிரம், அது பதினாலாயிரம்.
இது பதிமூணா இது பதிமூணாயிரம், அது பதினாலாயிரம். எல்லாம் கெடா, பியூர் கடா.
ம்
இது
அது இருபத்தி ரெண்டு ரூபா வரும்.
இருபத்தி ரெண்டு ரூபா.
ம்
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
இருபத்தி ரெண்டு ரூபா வந்தால் ஒரு இருபது ரூபா வந்தால் கொடுப்போம்.
இருபது ரூபா வந்தால் கொடுப்பீங்க.
ம்
ஓகே ஓகே, சரி ஓகே.
நான் வணக்கம். நான் யூடியூப் சேனலு எலகு நான் வாங்கிருக்கீங்க, பேட்டி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இன்னைக்கெல்லாம் பேட்டி கொடுக்குற நிலைமையில யாருமே இல்லைண்ணே.
சும்மா ரேட் வண்டி சொல்லுங்கண்ணா, பேட்டி கொடுக்கண்ணா, ரேட் வண்டி சொல்லுங்கண்ணா. எலகு நான் வாங்கிருக்கீங்க?
உங்ககிட்ட பாருடா டேய்.
அண்ணா சும்மா ரேட் வண்டி சொல்லுங்கண்ணா.
கம்முன்றதுல கேட்காத தயவு செய்து உங்கள்கிட்ட நாலரை கேட்கணே.
ஐயா எலகு ஐயா வாங்கியிருக்கீங்க?
நான் நீ மனுஷன் ஆடு ஆடு வாங்கி வாங்கிக்கலாம் விடு.
இது எவ்வளோ ரேட்டு? பத்து
வேற எவ்வளோ கிலோவே ஐநூறுரூவா வருதுடா.
எவ்வளோ ஐயா? பதினாறாயிரம்.
அதனாலதான் மலைக்குது. இப்ப கருப்பு இருந்தா போன நேரம் சேர்த்து
ரேட்லாம் எப்படிண்ணா? சும்மா ரேட் வண்டி சொல்லுங்கண்ணே.
இல்லண்ணே, வாங்கல, கொண்டு வந்து விற்கலண்ணே.
வயசு கிடக்கு, தாலி இல்லாத விட்டுதான்.
விற்கலையா?
அதனால தாலி இல்லாதனால வாங்கினேன். ஏதோ போட போட ஒன்று சேர்த்து போட்டு போலாம்.
மணி எப்போதும் நான் கொடுப்பேன், நான் அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன்.
நான் யோசிக்க மாட்டேன் உன்னை.
திரும்பி மேலே இதில் ஓட்டை கட்டிக்க.
ஆ வாங்கியிருக்கீங்களாண்ணே?
மறுநாளைக்கு மணி பன்னெண்டாய்க்கு போடுவாங்க உங்கள் வயலுக்கு.
வாங்கியிருக்கீங்களா? ஆடெல்லாம் எப்படிண்ணா வாங்கியிருக்கீங்க? ஒரு ஆடு ஒன்பதாயிரம், ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா. எல்லாமே பியூரு கருப்பு. ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க ஒவ்வொன்றும்.
ஏழாயிரம் புண்ணை போட்ட ஐயாயிரம் எவ்வளோ அஞ்சரை கிலோ கட்டி போக போறாங்களா?
ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா ஒவ்வொரு கிடாவும். நல்ல கிடா வரும். வாங்கியிருக்கீங்களா? எவ்வளோண்ணே அது? ஆ ரேட்டு தெரியுமா? எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்க தெரியுமா? கேமராவே நக்கி பார்க்குது ஆடு. ஆடு வாங்கியிருக்காங்க, எவ்வளோன்னு ரேட்டு தெரியலன்னு சொல்கிறாங்க. நான் கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அந்த ரேட். அண்ணே ஆடு ஒன்று எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க? ஆடு ஒன்று எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க?
ஆடு அஞ்சு ரூபாயில வாங்கியிருக்கோம், ஆறு ரூபாயில வாங்கியிருக்கோம்.
ஓகேண்ணே. சின்ன ஆடெல்லாம் அஞ்சு ரூபா, பெரிய ஆடெல்லாம் ஆறு ரூபா. ஆ ஓகே. இந்த ஆடு எல்லாமே சின்ன ஆடெல்லாம் அஞ்சு ரூபா, பெரிய ஆடெல்லாம் ஏழு ரூபா, இன்னும் கொஞ்சம் வீச்சா உள்ளதெல்லாம் எட்டு ரூபா. மூணு ஐட்டம் வாங்கியிருக்காங்க அந்த ஆடு. குட்டி எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க? குட்டி எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
எல்லாம் நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காரு. இது
நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. குட்டி காமிங்க. பேட்டி எடுக்கும், பேட்டி எடுக்கும் நிப்பின்னு. குட்டியெல்லாம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா. இது
இது ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு. ஆ இது ரெண்டு அளவுக்குண்ணா வாங்கியிருக்கீங்க?
ஏழாயிரத்தி ஐநூறு.
ஏழாயிரத்தி ஐநூறு. எவ்வளோண்ணே சொன்னாங்க?
எல்லாம் ஒன்பதாயிரம் சொன்னாங்க.
ஒம்பதனாயிரம் சொல்லியிருக்காங்க. ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. ரெண்டும் கிடாவா?
ஒன்று மடிக்க ஒன்று கிடையாது. ஒன்று கேட்டால் ஒன்று மாதிரி.
ஓகே. ஒன்று மறிக்க ஒன்று கிடா. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஐயா இது நீங்கள் தான் வாங்கியிருக்கீங்களா? ஆ எவ்வளோ எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க? எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க?
இது ஒம்பது ஐநூறு.
சரி ஓகேண்ணா, போயிட்டு எடுக்கிறோம். ஓகே
ஆ.
அண்ணா எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க?
இந்த குட்டி ஆறு ஐநூறுண்ணே.
ஆறு ஐநூறு. எவ்வளோண்ணே சொன்னாங்க?
அவங்க ஏழு ஐநூறு சொன்னாங்கண்ணே.
ஏழு ஐநூறு சொன்னாங்க. சரி ஓகேண்ணா. நம்ம விவசாய யூடியூப் சேனல்ண்ணே. நம்ம விவசாய யூடியூப் சேனல்.
இங்கே திருச்சியா இல்லை இது வேற ஊர்?
ஆமாம், இது தஞ்சாவூர் திருக்காட்டுப்பள்ளி சந்தை, சமயபுரம் ரெண்டுமே வரும்.
சரி.
ஓகேண்ணா. ஃபோன் நம்பர் சொன்னால் சொல்லுங்கள்.
Nine seven nine one seven zero two one three five.
Nine seven nine one seven zero two one three five. வார வாரம் சந்தை எடுப்போம்.
ஆ சரி.
லைவில் தான், இப்போ லைவில் தான் போயிட்டுருக்கு.
அண்ணா
சார் எவ்வளோக்கு சார் வாங்கியிருக்கீங்க?
இவரு இவர் பெரிய வியாபாரி. இந்த ஆடு ஃபுல்லாக அவரு தான். அந்த ரூபான்றாரு வருங்க. அண்ணா மூஞ்ச காட்டுப்பா.
வாரம் வாரம் தான் நான் இருப்பேன்.
என்ன வார வார வாரம் வைப்பீங்களா?
ஆ வாரம் வாரம் எடுப்பேன். லைவில் தான் போயிட்டுருக்கு.
அப்படிங்களா?
ஆ ஆடெல்லாம் எப்படிண்ணா போயிட்டுருக்கு?
ஆடெல்லாம் சுமாரா போய்க்கிருக்கண்ணே. வள குட்டியை கொண்டு வந்தேன்.
ஆ ஓகேண்ணே.
ஆ வித்துக்கிட்டு இருக்கு.
ஆ சேல்ஸாக இருக்கேண்ணே. சந்தை எப்படிண்ணே போயிட்டுருக்கு?
சந்தை கொஞ்சம் டல்லா தானே இருக்கு.
டல்லாக தான் போயிட்டுருக்கு.
ஒரு ச- அந்த சேர்வாத்த சிறப்பு இல்லை.
ஆ ஓகேண்ணே.
ஆ சேர்வாத்த சிறப்பு இல்லை. போக ஆரம்பிச்சு நல்லா.
எந்த ஊர்ண்ணே நீங்கள்?
நான் புதுக்கோட்டைண்ணே.
புதுக்கோட்டையாண்ணே? சரி ஓகேண்ணே. இந்த ஆர்டர் ரேட் சொல்லுங்கண்ணே அப்படியே.
ஆ அந்த ஆடு ஆறரை வரும்ண்ணே.
பெருசு.
பெருசு ஆறரை வரும்.
ஆ ஓகேண்ணே.
பாக்கி குட்டிங்க அதெல்லாம் அஞ்சு ரூபா அஞ்சு ரூபான்னு வரும்.
அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா. ஓகேண்ணே.
வந்துட்டாங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு அறுபது எண்பது நாற்பத்தி ஒன்று.
எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு அறுபது எண்பது நாற்பத்தி ஒன்று. லைவில் தான் போயிட்டுருக்கு.
ஓகேண்ணே.
சார் லைவில் தான் போயிட்டுருக்கு.
ஏப்பா ஆடு
ஆடு வாங்கியிருக்கீங்களாண்ணே? ஆடு வாங்கியிருக்கீங்களா? சரி ஓகேண்ணே. வாங்கியிருக்கீங்களா?
ஏப்பா ஏய் இளையராஜா.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
ஆதிகேசவன்.
ஆதிகேசவன். எந்த ஊர்ண்ணே?
கொண்டனோடது.
சரி ஓகேண்ணே. லைவில் தான் போயிட்டுருக்கு. ஏதாச்சும் சொல்கிறீங்களா? இது ஆடு இல்லது
பதி பதிமூணு ரூபா கொடுங்க.
பதிமூணு ரூபா. சரி ஓகேண்ணே.
கிடா குட்டி.
கிடா குட்டி எத்தனை பல்லுண்ணே?
பல்லு இன்னும் போடலை.
சரி ஓகேண்ணே. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாண்ணே?
தொண்ணூற்றேழு எண்பத்தேழு ஐம்பத்தாறு இருபத்தி ரெண்டு ஜீரோ எட்டு.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு ஐம்பத்தாறு இருபத்தி ரெண்டு ஜீரோ எட்டு. ஓகேண்ணே. நம்ம விவசாய யூடியூப் சேனல். நம்ம விவசாய யூடியூப் சேனல். நான் திருக்காட்டுப்பள்ளி தான், அந்த ஏரியாலாம் போட்டுட்ருக்கேன். நம்ம விவசாயி நம்ம விவசாயி யூடியூப் சேனல்.
நீங்கள் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
அப்படியே ரேட் சொல்லுங்கண்ணா. அப்படி இல்லைங்களா? பேட்டி எடுக்கிறோம், பேட்டி பேட்டி எடுக்கிறோம்.
என்னண்ணே? சரி சரி சரி.
அப்படின்னுங்க. நம்ம விவசாய யூடியூப் சேனலில் மூலியமாக பேட்டி எடுக்கிறோம்.
ஆ
வார வாரம் சமயபுரம் சந்தையில் வந்து பேட்டி எடுத்து வீடியோ போடுவோம்.
சரிண்ணே.
லைவ்ல தான் ஓடிட்டு இருக்கு. நீங்கள் எந்த ஊருண்ணே?
நாங்கள் வந்து இது கிள்ளிக்கோட்டைண்ணே.
கிள்ளுக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம் கிள்ளுக்கோட்டை.
புதுக்கோட்டை மாவட்டம் கிள்ளிக்கோட்டை.
ஓகேண்ணே. சந்தைக்கு வந்துருக்கீங்களா? சமயபுரம் சந்தைக்கு எப்படி
ஆமாம், சந்தைக்கு இப்படி வாங்கிறதுக்கு வந்தோம்ண்ணே.
எப்படிண்ணே போயிட்டு இருக்கு சந்தை?
சுமாராக போயிட்டு இருக்கண்ணே.
ஓகேண்ணே. ஆடு வாங்கிக்கலாண்ணே?
ஆமாண்ணே, வாங்கியிருக்கோண்ணே. ஒரு எட்டு குட்டி வாங்கியிருக்கோண்ணே.
இந்த உருப்படி வாங்கியிருக்கீங்களா எல்லாமே? இந்த கிடாலாம் எப்படிண்ணே?
ஒரு குட்டி வந்து ஆறு ஐநூறுண்ணே.
ஆறு ஐநூறு. எவ்வளவுக்குண்ணே சொன்னாங்க?
என்னண்ணே?
எவ்வளவு மொத்தம் சொன்னாங்க?
எட்டு ரூபா சொன்னாங்கண்ணே, ஆறு ஐநூறு வாங்கினே.
ஓகே, எல்லாமே பியூர் கருப்பு. ஆ, முழு கருப்பு.
ஆமாண்ணே, முழு கருப்புண்ணே எல்லாமே.
எட்டு ரூபா சொன்னாங்க, ஆறு ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கீங்க ஒவ்வொரு உருப்படி ஒன்று ஒன்று.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஓகேண்ணே. சந்தை எப்படிண்ணே மலிவாக போயிட்டு இருக்கேண்ணா எப்படிண்ணே?
நார்மலாக போயிட்டு இருக்கண்ணே.
ஓகேண்ணே. உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்கண்ணே. ஏதாச்சும் ஆடு வாங்குறதா வாங்குவாங்க நம்ம இதுலேருந்து.
தொண்ணூற்றேழு தொண்ணூற்றேழு எண்பத்தேழு நாற்பத்தெட்டு பதினாறு ஜீரோ ஒம்பது.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு பதினாறு ஜீரோ ஒம்பது. ஓகேண்ணே.
ஓகேண்ணே, பாய்ண்ணே.
பாய்ண்ணே. தேங்க்யூண்ணே. ஆடு ஒன்று ஒன்று ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க.
ஆமாண்ணே.
மலிவாக தான் வாங்கியிருக்காங்க. சமயபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா நீங்களும் ஆடு வாங்கலாம். ஓகேண்ணே.
ஆமாம்.
விற்கிறீங்களா?
ஆ வேணா.
சரி ஓகே. நான் வீடியோ எடுக்கிறேன், பேட்டி எடுக்கிறேன். எவ்வளவு ப்ரோ ஆடு?
ஆ
எவ்வளோ ப்ரோ ஆடு?
ம் பதினாலாயிரம்ண்ணா.
பதினாலாயிரம்.
ம்
உங்கள் ஃபோன் நம்பர் சொன்னீங்கன்னா கால் பண்ணுவாங்க ஆடு வேணும்னா.
என்ன ஃபோன் நம்பரா?
ஆ, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூற்றேழு கருப்பையா.
கருப்பையா. சொல்லுங்கள், நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு எழுபது அறுபது எழுபத்தேழு.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு எழுபது அறுபது எழுபத்தேழு. அண்ணன்ட்ட ஆடு வாங்கணும்னா சமயபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா வாங்கலாம். அப்படி கால் பண்ணாலும் அண்ணன் ஆடு வாங்கி கொடுப்பாங்க. ஓகேண்ணே. ஆ வணக்கண்ணே. பேட்டி எடுக்கிறேன். ஆ சமய இல்லை ஒன்றும் இல்லை ரேட்
இல்லை, தெரியாத ஆளு. வியாபாரி எல்லாம் இங்கே இல்லை. அந்த வாரம் அங்கே நிற்கிறான் பாரு போ.
இல்லை, ஒவ்வொரு ஆடு எழுபது வாங்குனீங்கன்னு சொன்னீங்கன்னா போதும்.
அந்த பெரிய கடைக்காரர்கிட்ட போய் கேளுங்க போ. இதெல்லாம் சும்மா சப்பாடு
இல்லை இல்லை ரே சும்மா ரேட் வண்டி சொல்லுங்கள் ஐயா, வேற ஒன்றும் இல்லை.
இல்லை. அவரை போ, அவன் அங்கே போய் கேளு.
எவ்வளோ எவ்வளோக்கு வாங்கிருக்கீங்க ஆடு?
சாமி கோச்சுக்காரு சாமி, அங்கே போய் கேளு.
குட்டி ஆடு விலைக்கு வாங்கிருக்கீங்களாண்ணே?
ஆ
எவ்வளோண்ணே ஆடு?
இது அஞ்சாயிரம்.
ஐயாயிரம்.
ஐயாயிரம்.
ஐயாயிரம். ஓகே. குட்டி ஆடும். ஆ
நூற்றி எண்பது ரூபா.
ஆடு எல்லாம் குறா எல்லாம் வாங்கியிருக்காங்க. அந்த பெரிய குறா பத்து ரூபா இருக்கும். எல்லாம் வாங்கி ஒரு லோடு ஏற்றிட்டாங்க, கொண்டு போக போகிறாங்க.
கோழி ஆட்டோ வாங்கியா?
கிளம்புற மூடில் இருக்காங்க.
கோழி
ரேட் சொல்ல முடியாது.
ஆட்டோ வாங்கியா? வாங்கியா ஆட்டோ கோழி.
அண்ணே அண்ணே ஐயா ஒரு நிமிஷம். எவ்வளவுக்கு சார் வாங்கியிருக்கீங்க? எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க?
நான் வாங்கி மூணு குட்டி வாங்கிருக்கு பதினாறாயிரத்துக்கு.
ஆ ஓகே, அப்படியே ஆட்டோ காமிங்களேன். மூணு குட்டி எவ்வளவு?
பதினாறாயிரம்.
பதினாறாயிரம். பேட்டி எடுக்கிறோம், நிம்முன்னு இருந்தாங்க. நம்ம விவசாய யூடியூப் சேனல். ஆடு ஒன்று எழுது.
அது எவ்வளோன்னு தெரியாது, நம்ம வாங்கிக்கிறது தான் கணக்கு.
ஓ Okay okay. அதான் ரேட்டு எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க? உங்கள் ரேட்டு பதினாறு.
இதான் பதினாறு.
சரி ஓகேண்ணே. மூணு ஆடு பதினாறு. எல்லாமே கடா? ஆ மூணுமே கடா, மூணுமே பதினாறாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஓகே, நன்றி ஐயா.
பேட்டி கொடுக்கணும் ஒரு ஆள்.
சரி ஓகேண்ணா. ஆ நம்ம விவசாய யூடியூப் சேனலு லைவ்ல தான் ஓடிட்டுருக்கு.
ஆ
பேட்டி தரேன் தான் பேட்டி தரலாண்ணே. சொல்லுங்கண்ணே.
கவிதை பேசணும்.
பாடு எவ்வளோன்னு சொல்லுங்கள். எங்கே சந்தையில் இருக்கீங்க? உங்கள் சொந்த ஊர் சொல்லுங்கள். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ
சொல்லுங்கண்ணே, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
புதுக்கோட்டை ஆலங்குடி, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி.
புதுக்கோட்டை ஆலங்குடி. ஆ ஓகேண்ணே.
ஆ, என் பேர் ஜெகநாதன்.
ஜெகநாதன். ஃபோன் நம்பர் தெளிவாக சொல்லுங்கண்ணே.
எழுபது தொண்ணூற்றி நாலு எண்பத்தேழு ஜீரோ இரநூத்தி அறுபத்தெட்டு.
எழுபது தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு ஜீரோ இரநூத்தி அறுபத்தெட்டு.
ஆ
ஓகேண்ணே. நான் தஞ்சாவூர், இது ஊரணிப்புறம் எல்லாமே எடுப்பேன், பெட்டி எடுப்பேன்.
ஆ
நம்ம ஏரியாவில் வந்து யாராச்சும் ஆடு வாங்கினாங்கன்னா கேட்டாங்கன்னா மலிவான விலையில கொடுங்க. கறியாக கொடுப்பீங்களா?
ஆ ஆ கறி கொடுப்போம்.
கறியாருன்னு கொடுப்போம்.
கறி ஆர்டரும் கொடுப்பீங்க. ஓகேண்ணே.
ஆ, எல்லாம் எல்லாம் பக்குவமாக கொடுப்போம்.
கந்தர்வக்கோட்டை கந்தர்வக்கோட்டை அங்கே ஆதனக்கோட்டை அந்த சைட்லேருந்து உங்களுக்கு ஆடு கால் பண்ணால் உங்கள்கிட்ட கேட்டு வாங்குவாங்க.
ஆ
ஆ லைவில் தான் ஓடிட்டுருக்கு.
ஆ
ஆடு ரேட்டை மட்டும் சொல்லுங்கள்.
ஆடு இந்த செம்பிளி ஆடு ரெண்டு பல்லு பிரிவாங்க.
இந்த செம்பிளி ஆடு.
அது ஏ ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ ஓகேண்ணே. ஏழாயிரரூவா. சரி ஓகேண்ணே.
ஆமாம், எட்டு ரூபான்னா விற்றுருவான்.
எட்டு ரூபான்னு விற்றுருவீங்க.
ஆமாம், இதெல்லாம் எட்டே முக்கால் ரூபாயில
இதுண்ணே ஆடலாண்ணே எட்டே முக்கால் ரூபா. ஓகே ஓகேண்ணே. எவ்வளோண்ணே விற்றுருவீங்க? எட்டே முக்கால் ரூபான்னு விற்றுருவீங்க.
அவரதுக்கு ஒம்பது ரூபாய்க்கு கேட்டாங்கன்னா இரநூத்தம்பது ரூபா சேர்த்து அப்படி அது மாதிரி வியாபாரம் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகேண்ணே. சரி ஓகேண்ணே. எப்பயும் உங்கள்கிட்ட ஆடு கேட்டால் எப்பயுமே ஸ்டாக் வச்சுருப்பீங்க. அதனால் உங்களுக்கு ஃபோன்
ஆமாம்.
எப்போ வேணா வரலாம்,
பண்ணி கேட்கலாம்.
ஆ
நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் அந்த சரௌண்டிங்கில் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் எப்பயுமே நீங்கள் ஆடு வச்சுருப்பீங்க, வந்து கொடுப்பீங்க,
ஆமாம் ஆமாம்.
கொண்டாந்து கொடுத்துருவோம்.
கொண்டு ஆடு கொடுத்துருவீங்க.
ஆ, நாங்கள் சிக்கிப்பட்டி எல்லாம் கொடுத்துருக்கோம் கறி.
ஓகேண்ணே ஓகேண்ணே. சரி, ஓகே. ஊரணிபுரம், புதுக்கோட்டை மாவட்டம், செங்கிப்பட்டி, கந்தர்வக்கோட்டை அந்த சரௌண்டிங்கில் அண்ணன்ட்ட ஆடு வந்து மலிவான ரேட்டில் வந்து ஆணு ஆடு வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
கறி ரேட்டுனா கிலோவில் தானே?
கறி அது அவங்க கேட்குற தரத்தை பொறுத்தது. கிடா கறி கேட்பாங்க.
அதான் நீங்கள் கிடா கேட்டிங்கன்னா ஒரு ரேட்டு, இது இப்போ கொறாவில் கேட்டிங்கன்னா ஒரு ரேட்டு.
ஆ
அவங்க போட்டு கடி கறியை வெட்டி அழகாக வந்து டோர் டெலிவரியே பண்ணிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றிண்ணே.
ஆ சரி.
எதுவுமே இல்லாம நீ போ அப்படிங்கிற.
தலானி வரையெல்லாம் பாருங்க, நாலு வரம் நூறு ரூபாய். மூட்டை கையில எல்லாம் பாருங்க, நூறு ரூபாய் தான் பாருங்க. மூட்டை கையில எல்லாம் பாருங்க, நூறு ரூபா. மூட்டை கையில எல்லாம் நூறு ரூபாய். திருப்பூர் டிஷர்ட்ல பாருங்க, நூறு ரூபாய்.
எட்டாயிரத்துக்கு
பெரிய பெரிய துண்டெல்லாம் இருக்கு பாருங்க. காட்டன் சட்டைகள் இருக்கு பாருங்க.
ஒரு கிடா மூவாயிரம் ரூபாய் தள்ளி பார்க்குறேன்.
தலானி வரையெல்லாம் பாருங்க, நாலு வாரம் நூறு ரூபாய். மூட்டை கையில எல்லாம் பாருங்க, நூறு ரூபாய் தான் பாருங்க. முட்டை கையில எல்லாம் பாருங்க, நூறு ரூபா. மூட்டை கையில எல்லாம் நூறு ரூபாய். திருப்பூர் டிஷர்ட்லாம் பாருங்க, நூறு ரூபாய்.
ஆடு எழுது ஆடு எழுது நான் இங்கே பேட்டி எடுக்கிறேன் நிபுணர்.
பெரிய பெரிய துண்டெல்லாம் இருக்கு பாருங்க. காட்டன் சட்டைகள் இருக்கு பாருங்க.
என்ன ஆடெல்லாம் எழுது நான் வாங்கிங்க, பேட்டி எடுக்கிறேன் நிபுணர்.
தலானி வரையெல்லாம் பாருங்க, நாலு வாரம் நூறு ரூபாய்.
வேணாம் வேண்டாங்க, பேசாம போங்க. சந்தையை கணிச்சு பேட்டி எடுத்தோம்னா கேணியில தான் விழுவான்.
மூட்டை கையில எல்லாம் பாருங்க, நூறு ரூபாய் தான் பாருங்க.
நான் வந்து வாங்கின ரேட்டை தான் வாங்குறேண்ணே. வாங்க வாங்கின ரேட்டை வண்டி தான் சொல்லிட்டு இருக்கேன்.
முட்டை கையில எல்லாம் பாருங்க, நூறு ரூபா. மூட்டை கையில எல்லாம் நூறு ரூபாய்.
சரி, ரேட்டை ரேட்டு மட்டும் சொல்லுங்கண்ணே.
திருப்பூர் டிஷர்ட்லாம் பாருங்க, நூறு ரூபாய்.
எதுக்கு வாங்கிங்க ரேட்டு மட்டும் சொல்லுங்க.
வாழா போச்சு சந்தை.
எவ்வளோ?
பெரிய பெரிய துண்டெல்லாம் இருக்கு பாருங்க.
எட்டு ரூபா ஒண்ணுண்ணா.
காட்டன் சட்டைகள் இருக்கு பாருங்க. தலானி வரையெல்லாம்
ஒன்று ஒன்று எட்டு ரூபா.
கிலோ அறுநூறு ரூபாய்க்கு கூட விற்கல ஆடு.
பாருங்க, நாலு வாரம் நூறு ரூபாய். மூட்டை கையில எல்லாம் பாருங்க, நூறு ரூபாய் தான் பாருங்க.
என்ன?
நீங்கள் ஆடு கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆமா, கிலோ அறுநூறு ரூபா
முட்டை கையில எல்லாம்
இங்க வாடா
பஜாருக்கு ஆடு.
பாருங்க, நூறு ரூபா.
வண்டியா இருக்க போறாங்க.
மூட்டை கையில எல்லாம் நூறு ரூபாய்.
நான் போனேன்
சரி, ஓகேண்ணே.
ஏய் ஏத்துடா தம்பி,
பணத்தை கொண்டுறா.
திருப்பூர் டிஷர்ட்லாம் பாருங்க, நூறு ரூபாய்.
ஏத்து ஏத்து ஏத்து.
பெரிய பெரிய துண்டெல்லாம் இருக்கு பாருங்க.
பணம் இல்லாம தான் நான் நிக்கிறேன்.
காட்டன் சட்டைகள் இருக்கு பாருங்க. தலானி வரையெல்லாம் பாருங்க, நாலு வாரம் நூறு ரூபாய்.
முடியாதுப்பா சாமி. இல்ல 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 மாப்பிள்ள மாப்பிள்ள கோச்சுக்காத.
மூட்டை கையில எல்லாம் பாருங்க, நூறு ரூபாய் தான் பாருங்க.
இல்ல அது வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் முடியாது.
கையில எல்லாம் பாருங்க, நூறு ரூபாய்.
அண்ணா, செம்பியாடு எழுதுன்னு வாங்கிருக்கீங்க?
எட்டாயிரம் ரூபாண்ணே.
எட்டாயிரம் ரூபா. எவ்வளோண்ணே சொன்னாங்க?
எவ்வளோ? ஒரு ஒன்பதாயிரம் சொன்னாங்க.
ஒன்பதாயிரம் சொன்னாங்களாண்ணே. சரி, ஓகே. எட்டாயிரம் ஆடு. லைவ்ல தான் போட்டுக்கிட்டு இருக்கேண்ணே. நம்ம விவசாய யூடியூப் சேனல்ண்ணே. என்னண்ணே? நம்ம விவசாய யூடியூப் சேனல் லைவ்ல பதினேழு பதினெட்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
அவன் மாஞ்சத்தை எடுத்தான். நாலஞ்சு விட்டு
இல்லைண்ணா.
காசே இல்லை, ஒரு குட்டி வாங்கியாச்சு.
டீ குடிச்சா மட்டும் காசு கொடுத்துருவாங்க.